அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலூர் ரம் அலாவுடைய தொடர் சொற்பொழிவில் நாம் மூன்றாவது அமர்வில் அமர்ந்திருக்கின்றோம் சொல்லக்கூடிய பேசக்கூடிய வார்த்தைகளை வாழ்க்கையில் எடுத்து வாழ அர்ப்புட ஆளுமின் அனைவர்களுக்கும் தோஃபி செய்வானாக இஸ்லாம் கடனை பற்றி சொல்லக்கூடிய தீர்வுகள் என்ன கடன் பற்றி உண்டான சில செய்திகளை இந்த பிரசங்கத்தினோடாக நாம் தெரிந்து கொள்ளலாம் அருமையானவர்களே அல்லாஹு சுஹானு தால இந்த கடனுடைய விஷயத்துல குரான் எவ்வளவு தெளிவாக சொல்லிருக்கின்றான் என்றால் யா யா இதா இஸ்மில்லாஹிமான் தும்னின் இலா அஜலிம் இலா அஜலிம் முசம் குரான்ல நீளமான வசனம் என்று சொன்னால் கடனுடைய வசனம் தான் இப்ப நான் காண்பித்த இந்த குரானுடைய வசனம் தான் நீளமான வசனம் அல்லாஹு அலிது அஹது ஒரு ஆயத் ஒரு வசனம் அல்லாஹு இரண்டாவது வசனம் ஒவ்வொரு வசனம் நமக்கெல்லாம் எல்லாம் தெளிவாக தெரியுது அதே மாதிரி இந்த கடனுடைய வசனம் இருக்குது பாத்தீங்களா கிட்டத்தட்ட ஒன்றரை பக்கத்துக்கு ஒரு ஒரு ஆயத் ஒரு வசனம் ஒன்றரை பக்கத்து இருக்கும் அவ்வளவு நீளமான ஒரு ஆயத் குசு சுனத்தாலா கடன் பற்றி உண்டான செய்திகளை சொல்றான் மேலே மனுஷன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கின்றான் அவனுக்கு இன்றைய வாழ்வாதாரத்துக்கு சில அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை அவன் செய்து கொள்வதற்காக கடன்களை வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகத்தான் செய்யும் கடன் வாங்குறது மார்க்கத்துல இஸ்லாத்தில் தப்பு தவறு என்று சொல்லப்படல கடன் தாராளமாக வாங்கலாம் ஆனால் இந்த கடனுடைய விஷயத்துல மார்க்கம் எந்த முறையில வாங்க சொல்லுது எந்த முறையில கொடுக்க சொல்லுதுங்கிற செய்திகளை நாம் பார்ப்போம் மேலானவர்களே நான் மேலும் ஓதி காண்பித்து இந்த குரானுடைய வசனத்துல நாம அதிகமாக கடைபிடிக்காத சில செய்திகள் அல்லாஹு தால சொல்லி காட்டுறான் மா குரான்ல சொல்லப்பட்டதுன்னு சொன்னால் அது சொல்லப்பட்டது சொல்லப்பட்டதுதான் அதுக்கு நானோ நீங்களோ தீர்வு சொல்லுவோ அதை கொஞ்சம் மாற்றுவோ யாருக்கும் அருகதை கிடையாது யாருக்கும் இந்த ரைட்ஸும் அல்லாஹ் அல்லாஹால கொடுக்கலீ மனோ என்ஜலிமு சம்மா ஒரு தவணை ஒரு காலத்தை குறியிட்டு ஒரு காலத்தை சொல்லி நீங்க கடன் வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் மேலானவர்களே அல்லாஹ் தால எவ்வளவு அழகா சொல்றான் ஒரு காலத்தவணையை சொல்லி நீங்கள் கடன் வாங்கிறீங்க என்று சொன்னால் ஃபக்துபூ அந்த கடன் வாங்கினவராக இருக்கட்டும் கடன் கொடுப்பவராக இருக்கட்டும் ரெண்டு பேருமாக ஃபக்துபூ எழுதி கொள்ளுங்கள் எவ்வளோ கடன் கொடுத்திருக்கிறேன் எவ்வளோ காலத்துக்காக வேண்டி கொடுத்திருக்கிறேன் அந்த கால அவகாசத்தையும் எழுத வேண்டும் எவ்வளவு கடன் கொடுத்திருக்கின்றதும் எழுத வேண்டும் இன்னைக்கு இந்த கடனுடைய விஷயத்துல யாருக்கும் அந்த எழுதணும் என்கிற பண்பே வர்றது கிடையாது யாராக இருந்தாலும் சரிதான் நல்லவர்களாக இருக்கட்டும் கெட்டவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் கடனை வாங்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அதை நாம எழுதி வைக்கணுமே அந்த பண்பு அதிகமானவர்களுக்கு குறைவாகத்தான் இருக்குது ஆனால் அல்லாஹ் தாலா எழுதுங்க சொல்றான் காத்திபும் உங்களுக்கு எழுத தெரியலையா கடன் வாங்குறவராக இருக்கட்டும் கடன் கொடுக்கிறவராக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே எழுது தெரியலையாக்கும் காத்திபுண் ஒரு எழுதக்கூடிய ஒரு நபரை வச்சு நீங்க எழுதுகிறீங்க மூன்று மூன்றாவது ஒரு நபரை வச்சு கடன் எவ்வளவு கொடுக்கப்பட்டுச்சு கடன் எவ்வளவு வாங்கப்பட்டுச்சு பெறப்பட்டுச்சு என்கிற செய்தியாவது எழுதி கொள்ளுங்கள் உங்க ரெண்டு பேருக்கும் தெரியாட்டி மூன்றாவது நபரை வச்சு அல்லாஹ் தலை எழுத சொல்றான் காரணம் கடன் இந்த கடன் எவ்வளவு பாரதூரமான விஷயம் எங்களை என்கிற செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் மேலானவர்களே கடன் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் முதலாவது அல்லாஹுக்கு நாம செலுத்தக்கூடிய கடன் அது கலிமா தொலுகே நோன்பு ஜகாத் ஹஜ் இரண்டாவது மனிதர்கள் அவரவர்களுக்கு செலுத்தக்கூடிய கடன்கள் இந்த என்று சொல்லக்கூடிய அல்லாஹுக்கு செலுத்தக்கூடிய இந்த கடனை பற்றி சொல்லும் பொழுது புகாரி ஹதீஸ் பதிவாக இருக்குது அதற்கு இவன் அப்பாஸ் அறிவிக்கிறார்கள் ஒரு மனிதர் சல்லாஹூ அலிஸ்லம் அவர்களிடத்துல வர்றாங்க யார் அல்லா இன்னுத் யார் அல்லா என்னுடைய சகோதரி ஹஜ்ஜிக்கு போகிறதாக நீயத்து வைத்திருந்தாங்க ஆனால் அந்த நீயத்தை வச்சாங்க நேர்ச்சி செஞ்சுருந்தாங்க அதுக்கு முன்னாடி அவங்க வஃபாத்தா ஆகிட்டாங்க அரசு சொல்லலாம் சரல்லா ஹலேஸ் சன் அவர்கள் அடுத்ததாக கேட்கக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா லவ் கான அலைஹா தைன் அவங்களுக்கு ஏதாவது கடன் இருக்குதா உங்களுடைய சகோதரிக்கு ஏதாவது கடன் இருக்குதா அந்த சஹாபி இல்லை அரசு சொல்லலாம் சரல்லா ஹலேஸ் அம்மா அவர்கள் அடுத்ததாக சொல்றாங்க கால் கடனை சீக்கிரமாக நிறைவேற்ற வேண்டுமோ நீங்கள் அவ்வளவு சீக்கிரமாக நிறைவேற்றி விடுங்கள் அதாவது உங்களுடைய சகோதரிக்காக நீங்க ஹஜ்ஜி செஞ்சு அவர்களுக்காக வந்து செய்யறதுக்காக நேர்த்தி வச்சாங்க அவங்களுக்காக நீங்க ஹஜ்ஜி செய்யுங்க என்பதாக அல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க இது அல்லாஹுக்கு நாம செலுத்தக்கூடிய கடன் மேலானவர்களே இந்த கடன்ல ஒரு சில அமல்கள் மட்டும்தான் இந்த அமல் செய்ய முடியும் அதாவது முதலாவது பதிலே ஹஜ் ஹஜ்ஜை யாருக்காவது செய்ய வேண்டும் என்று சொன்னால் செஞ்சு செய்து கொள்ளலாம் சில ஷரத்துக்கள் உட்பட இரண்டாவது குர்பானை ஒருத்தவங்க குர்பானை கொடுக்கல இவர்களுக்காக வேண்டிய இவர்கள் கொடுக்கலாமா தாராளமாக கொடுக்கலாம் இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும்தான் மார்க்கத்தில் செய்ய முடியுமே ஒழிய நீங்க தொழலங்கிறதுக்காக உங்களுடைய ஃபஜனுடைய தொழுகை நான் தொழக முடியாது நீங்க நோன்பு வைக்கலங்கிறதுக்காக உங்க நோன்பை நான் நோக்க முடியாது மேலும் நீங்க செய்யாத அமல்களை நான் செய்ய முடியாது ஆனால் ஒரு சில அமல்களை தவிர சங்கக்குரிய அல்லாஹூடையார்களே சோதரர்களே ரசூல் அல்லாஹி சல்லா அலஹி வசலம் அவர்கள் இந்த கடனுடைய விஷயத்துல எந்த அளவுக்கு நபி சலுல்லா அலி வலம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு தடவை ஹதரத் அப்துல்லாஹி ஜஹ் அல்லாஹ் அவங்க அறிவிக்கிறாங்க நீளமான ஹதீஸ் இந்த ஹதீஸ் அல்லாஹ் அலிவசம் அவர்களுடைய நிலைமைகளை பத்தி ஹதரத் அப்துல்லாஹிபு ஜஹர் அல்லாஹூன்னு அவர்கள் அறிவிக்கிறாங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு நாள் காலையில் நம்ம ரசூத்லாஹி சல்லாஹ் அலி வல்லம் அவர்களுடன் மஸிதில் உட்கார்ந்து இருந்தோம் கொஞ்ச நேரம் செல்லாஹ் அலிஸ்லம் உட்கார்ந்து இருந்தாங்க அதுக்கு பிறகு எந்திரிச்சு போயிட்டாங்க ஆனால் அன்றைய முழுவதுமாக நபி சல்லாஹ் அலிசலம் அவர்களுடைய முகத்தை ஒரு கவலையான தோட்டத்திலேயே நாம பார்த்தோம் ஒரு கவலையான தோட்டத்திலேயே செல்லாஹ் அலிஸ்லம் இருந்ததை நாம பார்த்தோம் திரும்ப மறுநாள் வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல சல்லாஹ் அலிசலம் அவங்கள்ட்ட கேட்டோம் சூழலா என்ன சூழல்லா ஒரு நாள் முழுக்க உங்களுடைய முகத்துடைய தோற்றமே மாறி சூழல்லா ஏதோ கவலையில நீங்க இருக்கிற மாதிரி தெரியுதே சஹாபாக்கள் எல்லாத்தையுமே கவனிப்பாங்க சல்லாஹ் அலிசலிமாவோடைய விஷயத்துல கொஞ்சம் முகத்துடைய பாவனைகள் மாறிருந்தாலும் சஹாபாக்கள் கேட்க கேட்டுருவாங்க என்ன சுவர்லா முகத்துல மாற்றம் தெரியுதே மெனானவர்களே ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலிசலம் அவருடைய வாழ்க்கையை பற்றி அல்லாஹுக்கு சுபான ஒரு ஆண்டு சொல்லக்கூடிய வார்த்தைகள் அலிஸ்லம் அவர்களை பற்றி நபி அவர்களை பற்றி அல்லாஹுக்கு சுபான உத்தாரா எந்த அளவுக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறான்னு சொன்னால் நபி அவர்கள் ஏதாவது வார்த்தைகளை சொன்னாலும் தன்னுடைய சுய நினைவோட தன்னுடைய சுய லாபத்துக்காக தன்னுடைய சுயமான வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க இல்லா சூரத்து நஜிம்ல அல்லாஹால சொல்றார் நபி அவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அது வகையின் மூலமாக அறிவிக்கப்பட்ட வார்த்தைகளை தானே தவிர சொந்த வார்த்தைகள் கிடையாது சங்கிக்குரிய நடையார்களே சோதர்களே இப்போ இந்த சஹாபாக்களுக்கு இப்படி கேக்குறாங்க சல்லாஹலம் அவர்கள் அன்றைய நாள் எப்படி ஆகிட்டாங்கன்னு சொன்னால் ரொம்ப நேரம் வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அதுக்கு பிறகு கீழே பாக்குறாங்க ரொம்ப நேரம் வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அதுக்கு பிறகு கீழே பாக்குறாங்க சஹாபாக்களுக்கு ரொம்ப பயமா போயிருச்சு நபி அவங்க நிலைமைக்கு மாற்றமாக இருக்கிறாங்களே மிலானவர்களே சொன்னால் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலஹி வசல்லம் வல்லதி நப்ஸ் முஹம்மது லவ் அன்ன ரஜுலன் குத்தில ஃபி சபீர் இல்லாஹி சும்மா ஆஷ சும்மா குத்தில ஃபி சபீர் இல்லா சும்மா ஆஷ சும்மா குத்தில ஃபி சபீர் இல்லா சும்மா ஆஷ மூன்று தடவை சொன்னாங்க சல்லாஹ் அலி சொல்லம் அவர்கள் ஒரு மனிதன் அல்லாஹுடைய பாதையில போறார் அல்லாஹுக்காக வேண்டி போகிறார் அவர் வீட்டு விட்டு கிளம்புறப்ப அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் தான் போறார் வேற எந்த நோக்கமும் அவர்களுக்கு கிடையாது இரண்டாவது போருடைய தளத்துக்கு போறார் யுத்த களத்துக்கு போயிட்டார் களத்துல நிற்கிறார் வேற யாருக்கும் அவருக்கு கிடையாது போர் செய்கிறார் அல்லாஹுக்காக மட்டும் போர் செய்கிறாரு வேற யாருக்காகவும் கிடையாது அந்த போரில் பலவிதமான காயங்கள் உண்டாகுது அந்த போர்லயே ஷகீதாக கூடிய மௌத்தாக கூடிய சூழ்நிலை வந்துருச்சு மௌத்தாகிட்டாரு ஷகீதாகிட்டாரு ஆனால் அவங்க சொல்றாங்க சும்மா ஆஷா ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை இல்லை ஒருத்தர் மூணு தடவை அல்ல போர்ல போறாரு அல்லாஹ பாதையில போறாரு போர் செய்யறாரு அவர் ஷஹீதாகிற நிலைமைக்கு வந்துட்டாரு திரும்ப அர்த்தத்துல அவருக்கு உயிரை கொடுக்கிறான் வந்துட்டாரு இன்னும் ஒரு தடவை இன்னும் ஒரு போருக்கு போறாரு ஷஹீதாக கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டாரு அல்லாஹ் அவர்களுக்கு ரூபம் கொடுக்குறான் திரும்ப குற்றியிருமாக குளையூறுமாக வந்து சேர்ந்துறாரு அலமதுல்லா மூன்றாவது தடவை போறாரு ஷகீத் ஆகிட்டாரு கிட்டத்தட்ட ரெண்டு ஷகீதுடைய அந்தஸ்துக்கு போயிட்டு மூணாவது தடவை மூத்தாரு ஷஹீதே ஆகிட்டார் கண்ணித்துக்குரிய அல்லாஹனுடைய சோதர்களே சொல்லாமல் அலஹிஸ்லாம் அவர்கள் இந்த கடனுடைய விஷயத்துல இந்த ஷஹீத் ஷகீது அல்லாஹாக்கு சுபஹானுகத்தால மன்னிப்பான் ஆனால் சுவர்க்கத்தில் நுழைய வைக்க மாட்டான் அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய முடியாது ஏன் தெரியுமா அவர்களுடைய கடன் நிறைவேற்றப்படும் வரைக்கும் அவர் சொர்ணத்தில் நுழைய முடியாது இந்த ஹதீஸ் அகமது ஷரீஃப்ல பதிவாக இருக்குது அப்ப கடன் எவ்வளவு பாரதூரமான விஷயங்களை செய்து தான் அல்லாஹு தாலா இந்த கடனுடைய விஷயத்துல நீங்க எவ்வளவு வாங்குறீங்க முதல்ல எழுத முடியலையா எழுத தெரியலையா எழுத தெரிஞ்ச ஒருத்தரை வச்சு எழுதி கொள்ளுங்கள் அல்லாஹு தாலாவுடைய முடிவு இதுதான் மேலாண் ஆனால் இன்றைக்கு பாருங்க இந்த கடனுடைய விஷயத்துல நாம எவ்வளவு அலட்சியமாக இருக்கிறோம் என்று சொன்னால் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல் இருக்கிறாங்க மஸ்ஜித் நபாவில் இருக்கிறாங்க அத தபு சாயிதுல்லாங்க இந்த ஹதீஸ அறிவிக்கிறாங்க ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுது அந்த ஜனாசா பொதுவாக நபி அவர்களுடைய காலத்தில் சல்லாஹ் அவங்க தான் அந்த ஜனாசாவுக்கு தொலை வைப்பாங்க நபி அவர்களுடைய முபாரக்கான கையால தான் அந்த ஜனாசாவை கொண்டு போய் அடக்கமும் செய்வார்கள் நபி அவர்கள் வாழும் காலமில்லாம வந்து அத்துணை ஜனாசாக்களுக்கும் சல்லாஹ் அலிஸ்லிமாவர்கள் தான் தொழுகை நடத்தினாங்க மேலானவர்களே ஒரு ஜனாசா வருது அந்த நேரத்தை சலல்லா அலிஸ்லாம் அவங்க கேக்குறாங்க இந்த வார்த்தை கேட்கிறது நபியுடைய சுண்ணத்தில் மிகப்பெரிய ஒரு சுன்னத் ஒரு ஜனாசா பள்ளிவாசலுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த ஜனாசாவுக்கு உகந்தவர்கள் உரியவர்கள் அந்த ஜனாசாவுக்கு சொந்தக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி மக்களிடத்தில் ஒரு வார்த்தை கேட்க வேண்டும் இந்த ஜனாசா யாருக்காவது கடன் பட்டிருக்கிறாங்களா நபி அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு சொன்னார் எந்த ஊர்ல நடக்குது எந்த இடத்துல நடக்குது எந்த குடும்பம் இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் இது எவ்வளவு பாரதூரமான விஷயம் தெரியுமா மேலானவர்களே அவர்களே அந்த ஜனாசாவுக்கு நான் கடன் கொடுத்திருப்பேன் ஆனால் எனக்கு யோசனை எனக்கு கூச்சம் இந்த ஜனாசாவுடைய விஷயத்துல நான் எப்படி யார்கிட்ட போய் இந்த கடனை கேட்கறது ஏன் நானும் ஒரு நல்ல நிலைமையில் இல்லை அன்றாட சம்பாதிக்கக்கூடியவன் தான் நானும் அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நான் இவருக்கு கடன் கொடுத்திருக்கிறேனே எப்படி யார்கிட்ட போய் அந்த கடனை கேட்கறது நான் மன்னிக்காத வரையில் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் இதைத்தான் இந்த ஷகிது விஷயத்துல இப்ப நான் சொல்லி காட்டினேன் இந்த ஹதீஸ் மேலானவர்களே ஷஹீதாக மூத்தாகினாலும் கடன் நிறைவேற்றப்படாத வரையில் அவர் சொர்க்கம் நுழைய முடியாது அப்ப ஷஹீதுக்கே அந்த அளவுக்கு என்று சொன்னார் சாதாரண மனிதர்கள் நாம எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் கடனுடைய விஷயத்துல சங்கியானவர்களே சிக்கி தவித்து சின்னாபின் நம்ம கொண்டிருக்கின்றோம் மேலானவர்களே கடன் வாங்கலாம் தாராளமாக வாங்கலாம் ஆனால் கொடுக்கிற நீயத்தோட நாம வாங்கணும் அல்லாஹ் ரப்பூர் ஆளுமையை நிறைவேற்றி கொடுப்பான் அந்த நீயத்தோட முழுமையான நம்பிக்கையோட ஈமானோட வாங்கினோம் என்று சொன்னால் ரப்புள் ஆளுமையின் சத்தியமாக நிறைவேற்றி கொடுப்பான் அவர்களே இப்ப ஜனாசா பள்ளிவாசலுக்கு வந்துருச்சு சரல்லாஹலிசலம் அவருக்கு வழக்கமாக கேட்கக்கூடிய கேட்கிற கேள்வி கேட்கிறாங்க சகோதரருக்கு ஏதாவது கடன் இருக்குதா இருந்து சஹாபாக்கள் சகாபாக்கள் அமாய் அரசுலா இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லன்னு இல்லைன்னு சொல்லுவாங்க இப்ப இந்த ஜனாசாவோட விஷயத்துல சரலா ஹுலிசலம் கேட்கிறாங்க கேள்வி சஹாபாக்கள் காலு நாம் ஆமா அரசுலா இவர் சில சில நபர்களுக்கு கடன் பட்டிருக்கிறாங்க அரசுலா நபிவர்கள் அடுத்து கேள்வி கேட்கறாங்க மின் வஃபா இவருக்கு ஏதாவது சொத்து பத்துக்கள் ஏதாவது இருக்கா அந்த கடனை நிறைவேற்ற அளவுக்கு கடனை முடிக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு விட்டுட்டு போயிருக்கிறாரா காலூல்லா சாபாக்க சொல்றாங்க அவர் அந்த அளவுக்கு சம்பாதிச்சு சொத்து சேர்த்த மாதிரி எதுவும் பெருசா இல்லை யார சொல்லா சொன்ன உடனே சல்லாஹ் அவர்கள் கோபம் அடைந்தவர்களாக கோபம் அடைந்தவர்களாக ஒரு யோசனை கூட யோசிக்கல ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல சல்லு அலா சாஹிபிக்கும் ஒரே வார்த்தையை சொல்லிட்டு அப்படி நகர்ந்து வர்றாங்க தொலைவிக்கிற இடத்தை விட்டும் நகர்ந்து வர்றாங்க உங்க கூட்டாளிக்கு உங்க சகோதரருக்கு நீங்களும் தெலுவிச்சிக்கிறீங்கப்பான்னு சொல்லிட்டு நகர்ந்து வர்றாங்க மிலானவர்களே ஹதரத் அலி ரதி அல்லாஹுன்னு அவங்க அந்த சபையில் இருக்கிறாங்க ஜனாசா துளூரத்துக்காக வந்து இருக்கிறாங்க உடனே ஹதரத் அலி ரதி அல்லாஹுன்னு அவங்க முன் வந்து சொல்றாங்க அலைய தெய்னு யார சொல்லா இந்த சஹாபியுடைய கடனை நான் பொறுத்து பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் யார சொல்லலா நீங்க தொலைவிக்காம போயிடாதீங்க யார சொல்லலா நீங்க தொலைவைங்க யார சொல்லலா இவருடைய கடனை நான் நிறைவேற்றேன் யார சொல்லலா மிலானவர்களே சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்களிடத்துல இந்த செய்தி அலி ரதி அல்லாஹுன்னு அவங்க முன் வந்து சொன்னதற்கு பிறகுதான் ஃபசல்லா அலேஹே நபி அவர்கள் தொலைவித்தார்கள் காரணம் கடனாளியாக கூட ஒருத்தர் மௌத்தாக கூடாது சல்லாஹுலே செல்லக்கூடிய எண்ணம் அருமையானவர்களே இன்னைக்கு நாம கடன் இருக்கின்றோம் இன்னைக்கு உலகத்துல ஊர்ல பார்த்தோம் என்று சொன்னால் தூக்கு போட்டு தூக்கு போட்டு மாட்டிக்கிறாங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க நாட்டை விட்டு ஓடி போயிடுறாங்க காரணம் தலைக்கு மேல கடன் அந்த கடனை அடைக்க முடியல அவர்களுக்கு அடுத்த தீர்வு எண்ணமோ அந்த தீர்வுக்கு போயிடுறாங்க ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிவகைகள் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகள் சங்கக்குரிய அல்லாஹினுடைய அவர்களே சோதரிகளே நீங்க கடன் பட்டீங்க என்று சொன்னால் தயக்க வேண்டாம் முதலாவது நம்பிக்கை வரணும் அல்லாஹிடத்துல அல்லாஹ் என்னுடைய கடனை சத்தியமாக நிறைவேற்றுவான் அந்த ஈமான் இருக்குது பாத்தீங்களா சுஹான் அல்லாஹ் சுஹான் அல்லா நாம சொல்றது வாய் வார்த்தைகளாக இருக்கிறோம் சங்கியானவர்களை அனுபவித்தவர்கள் பல பேர் சொல்வார்கள் அனுபவித்தவர்கள் பல பேர் சொல்வார்கள் இந்த துவாவை மட்டும் நாம ஈமானுடன் ஓதி கொண்டிருப்போம் அல்லாஹ் ரபுல் ஆளுமின் நிச்சயமாக என்னுடைய கடனை நிறைவேற்றி கொடுப்பான் اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن عم سواك اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن عم سواك التنيو بريد الدعوى يودن أرهل رب العالمين رويتى كورتان سنجي كذي الله من تكن إيمان எல்லாத்துக்கும் தேவை நம்பிக்கை அந்த நம்பிக்கையோட நாம செய்வோம் என்று சொன்னால் அப்புடா ஆலமேன் இந்த து ஆவுடைய பறக்கத்தினால் அல்லாஹு அல்லா நிறைவேற்றி கொடுப்பான் இன்ஷா அல்லா கடன் எல்லு எல்லாரும் வாங்கி கொண்டிருக்கின்றோம் எல்லாரும் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் சில கடன்களை வாங்கியிருக்கின்றோம் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் தவித்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த துவாவை நாம கூடுமான அளவுக்கு இன்ஷா அல்லா